மகாபாரதப் போரின் 18ஆம் நாள். களம் முழுவதும் வீரர்களின் உடல்கள். பாண்டவர்கள் வெற்றியை நெருங்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் துரியோதனன் மட்டும் தன் கதையுடன் அசைக்க முடியாத மலை போல நின்றான். துரியோதனனின் தாய் காந்தாரி தன் மகனுக்கு அளித்த வரம் அவனை பெரும்பாலும் அழிக்க முடியாதவனாக ஆக்கியது. ஆனால் ஒரு இரகசியம் இருந்தது. காந்தாரி தன் கண்களைக் கட்டி துரியோதனனை ஆசீர்வதிக்கும் போது அவன் ஆடையுடன் நின்றான். இதனால் அவனது தொடைப்பகுதி மட்டும் பலவீனமாக இருந்தது. பீமன் முன்னொரு நாள் செய்த சபதம் கிருஷ்ணரின் நினைவுக்கு வந்தது. திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்த துரியோதனனின் தொடையை உடைப்பேன் என்று பீமன் சூளுரைத்திருந்தான். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. கிருஷ்ணர் தன் தொடையை தட்டிக்காட்டி பீமனுக்கு சைகை செய்தார். பீமன் புரிந்து கொண்டான். இரு வீரர்களும் கதை போரில் ஈடுபட்டனர். துரியோதனன் தன் திறமையால் பீமனை நெருக்கினான். ஆனால் பீமன் சரியான தருணத்தில் தன் கதையை துரியோதனனின் தொடையில் வீசினான். துரியோதனன் கீழே விழுந்தான். அவனது தொடை உடைந்தது. தர்மத்திற்கு எதிரான போர் முறை என துரியோதனன் குற்றம் சாட்டினான். ஆனால் கிருஷ்ணர் அவனது பல தவறுகளை நினைவூட்டினார். துராவுபதியை அவமானப்படுத்தியது, பாண்டவர்களை வஞ்சித்தது, யுத்தத்தில் அதர்மம் செய்தது என அனைத்தையும் சுட்டிக்காட்டினார். இறுதியில் தர்மம் வென்றது. துரியோதனனின் அகங்காரம் அழிந்தது. பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். இந்த போர் நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், அதர்மத்தின் மீது தர்மம் எப்போதும் வெற்றி பெறும். அகங்காரமும் ஆணவமும் அழிவையே தரும். கிருஷ்ணரின் நுண்ணறிவு காட்டுவது என்னவென்றால், நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உண்டு. துரியோதனனின் முந்தைய தீய செயல்களே அவனது அழிவிற்கு காரணமாயின. தர்மத்தின் பாதையில் நடப்பவர்களுக்கு இறுதி வெற்றி நிச்சயம். இன்றும் இந்த போரின் படிப்பினை நமக்கு வழிகாட்டுகிறது. நம் வாழ்க்கையில் நாம் எடுக்கும் முடிவுகள், நம் நடத்தை, நம் குணம் ஆகியவற்றின் விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் தர்மத்தின் வழியில் நடப்போம். அதுவே நம்மை நல்வழிப்படுத்தும்.